ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான இட்லி தான் பார்க்க போகிறோம். இட்லி சாதாரணமாக நம்ம செய்வோம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ரவையை வச்சு செய்வோம். ரவையை வந்து பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு கப் ரவைக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்புறம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதை வந்து வறுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க ஒரு கொத்து. அந்த கருவேப்பிலையை வந்து நல்லா துண்டு துண்டாக நறுக்கியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. இப்படி நம்ம வந்து இட்லியை வந்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. இதோட வந்து தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். அதுக்கு உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். அதோட நல்லா வதக்கிட்டு இது கூட கேரட்டை நல்லா துருவி இதோட போட்டு கலந்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேணாம் கேரட்டை. அதோட கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு லைட்டாக கலரி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் இதை வச்சுக்கிட்டு இதில் வந்து நம்ம ரவையை ஊற வச்ச ரவையை வந்து இதில் கலந்துக்கிறணும். ரவை வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் பூவை திருவி அதோட கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வைங்க. மறுபடியும் தண்ணி தேவைப்பட்டால் கலந்துக்கோங்க. இதில் கொஞ்சம் சோடா உப்பு அந்த ஒரு சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் கலந்துக்கோங்க. ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி ஊற்றி கலந்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆயிரும், மாவு வந்து சாஃப்டாயிரும். இப்போ வந்து எண்ணெய் தடவிட்டு இட்லி தட்டில் இப்போ ஒவ்வொரு கரண்டி ஊற்றி ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பரான ரவா இட்லி தயாராகிடும். இந்த ரவா இட்லி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக ரவையை நம்ம வந்து கிச்சடியோ உப்புமாவோ செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ரவா இட்லி செஞ்சு கொடுத்துட்டு தேங்காய் சட்னி கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லை புதினா சட்னி கொடுத்தீங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.